நீதியரசருக்கே இந்த வழக்கு புனையப்பட்ட வழக்குன்ற ஒரு சந்தேகம் இருந்திருக்குமோன்ற ஒரு ஐயத்தை ஆரம்பத்திலேயே அது ஏற்படுத்துச்சு. இப்ப ஐந்து பேரும் அதுல குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருக்காங்க இந்த POCSO வழக்குல. வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த வழக்கு ஒரு புனையப்பட்ட வழக்குன்ற சந்தேகத்தை ஏற்படுத்துச்சுன்னு நான் சொன்னேன். வெக்கேஷன் கோர்ட்ல இந்த மாதிரி ஒரு பெயில் பெட்டிஷனை வந்து அலோவ் பண்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. திரு john jebaraj சிறையில் இருக்க வேண்டியவர் அல்ல என்று நீதியரசர் முடிவு செய்து அன்றைக்கே அவர் பெயில் கொடுத்தார். வேற ஏதோ ஒரு வெறுப்பு, இல்ல இவர் நம்ம ஆள் இல்லைன்ற மாதிரியான ஒரு நினைப்பு, அவர் மேல போட்டி பொறாம, இதெல்லாம் தான் அவங்க பேட்டியில தெரியுது. பெயில் ஆர்டர் நான் பார்த்தேன். பெயில் ஆர்டர்ல நான் அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ்ன்னு எந்த இடத்துல ஒரு வார்த்தை இல்லை. ரெண்டு வாரங்களுக்கு காலையில பத்தரை மணிக்கு கையெழுத்து போட சொல்லி
சிலர் வந்து அவருக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும் என்றே அவரை அவர் மேல ஒரு பலத்த ஒரு விமர்சனத்தை வைத்து பதிவு செய்கிறார்களே, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆனா பெயில் கண்டிஷன்ல பெயில் வாங்கிட்டு POCSO வழக்குல சிக்கி பெயில் வாங்கிட்டு ஒரு வெளியே ஒருத்தர் வாராரு அப்படின்னாலே அந்த POCSO FIR உடைய அந்த குவாலிட்டி ஆஃப் the எஃப்ஐஆரே வந்து இங்க சந்தேகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்குன்றதுன்றதான் உண்மை. அப்போ ஒன் சிக்ஸ்டி ஃபோர்ல அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, அந்த பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி என்ன சொல்லியிருக்குன்றதை வச்சு நீதியரசர்கள் தான் அந்த முடிவு எடுக்கணும். நான் அங்க உட்காந்துட்டு ஒரு பெயில் கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. பெயில் அவரோட ரைட்டு. ஒருத்தன் குற்றஞ்சாட்டப்பட்டு ஜெயிலுக்கு போனா அவன் வெளியே வருவான், கேஸை நடத்துவான், ட்ரையல ஃபேஸ் பண்ணுவான், தண்டனை கொடுத்தா ஃபேஸ் பண்ணிக்கணும். அது தவிர வேற வழி கிடையாது அவருக்கு. ஆனா அந்த மாதிரியான இந்த முகாந்திரம் இந்த வழக்குக்கு வரவே வராதுன்னு நான் ஆணித்தரமா நம்புறேன்.
சிலர் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இதை குவாஷ் செய்யலாம், இந்த வழக்கை வந்து ரத்து செய்யறதுக்கு உண்டான முகாந்திரம் இருக்குன்னு சில வழக்கறிஞர்கள் வந்து சொல்றாங்க.
ஏ ஒன்னா அவர் ஏன் இருக்காருன்னா, அன்னைக்கு அவர் ஒரு ஆள் தான் குற்றவாளியா அதுல சேர்க்கப்பட்டிருந்தார், குற்றம் சாட்டப்பட்டவரா. சோ இத்தனை பேரும் அந்த வழக்குல சிக்கல்ல இருக்கும்போது என் மீது புனையப்பட்ட வழக்கு புனையப்பட்ட வழக்கு தான், அதுல உண்மைத்தன்மை கிடையாது, இது ஜோடிக்கப்பட்ட வழக்கு. ஒரு எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணணும் அப்படின்னா உயர்நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் சட்டம் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ போடுற அத்தனை நபர்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதியை சேர்ந்தவராக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். john jebaraj நம்ம ஆள் இல்லைன்னு அவங்க உறுதியா நம்புறாங்க. அதனால ஜான் ஜெபராஜை கார்னர் பண்றாங்க. காட்ஃப்ரீ நோபல்னு ஒரு பிஷப்னு ஒருத்தர் வராரு. அவரெல்லாம் இந்த அளவு காழ்ப்புணர்ச்சியோட இருக்கிறது காரணம் வேற என்ன காரணமா இருக்க முடியும்? நான் சொன்னதுதான் காரணமா இருக்க முடியும். இப்படிதான் குற்றச்சாட்ட நபர்கள் மேல வந்து இயேசு கிறிஸ்து தன்னுடைய அன்பை கொடுத்தாரா? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்ததே பாவிகளை ரட்சிக்க தானே வந்தாரு, பாவிகளை கண்டம் பண்ணதுக்காக வந்தாரு. ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கிறிஸ்துவும் அன்பை போதிக்கிற மதம் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பேராயர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் பெண்டிங்கா இருக்கு. அது அவரே என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு தடவை அவர்கிட்ட நான் பேசும்போது சொல்லியிருக்காரு, எஃப்ஐஆர் நம்பர் உட்பட சொல்லியிருக்காரு. வாழ்நாள்லாம் அவர் சைன் பண்ணணுன்ற மாதிரியும் இவருக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. நல்ல வேளை இவர்கள் நீதிபதிகளா இல்லை, இல்லைன்னா john jebaraj நிலைமை ரொம்ப கஷ்டம் தான்.
ஏன்னா சிலர் சொல்றாங்க அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்கு, இனி அவர் வெளிநாடுகள் எதுவும் பயணம் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
நீ திரு john jebaraj அவர்கள் வந்து தன்னுடைய அன்றாட பணிகளை தொடரக்கூடாது, நீ வந்து கான்சர்ட்டே நடத்தக்கூடாது, நீ சர்ச்சு நடத்தக்கூடாது, நீ வீட்டுக்குள்ள கதவை அடைச்சிட்டு அழுதுட்டு இருக்கணும்னு அவர் சொல்லலை. அவர் உங்களுக்கு வந்து இறக்கம் காட்டுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பெற்றுக்கொண்ட இறக்கத்தை உங்களுக்கு காட்டுறாருன்னு நான் நினைக்கிறேன். இது தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா john jebaraj தரப்புல இருந்து உங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நானே john jebaraj தரப்புக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன். அவரை வந்து எந்த அளவுக்கு டிஃபைன் பண்ண முடியுமோ பண்றாங்க. இதெல்லாம் அரசியல் சட்டம் வேடிக்கை பார்க்காது. கண்டிப்பா இந்த பேசப்படுகிற பேச பேசுகிற இந்த மூன்று நபர்களுக்கும் அந்த பேராயருக்கும் இந்த சட்டம் சரியான பாடத்தை கற்பிக்கும்.
இந்த வழக்குகள் குறித்து மிக அழகாகவும் திரு john jebaraj அவர்களுடைய பிணை மனு குறித்தும் அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் மிக அழகாக எங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க.
தனிநபர் தாக்குதல் நடத்துறீங்கன்றதை தெரிஞ்சுட்டு நீங்க பண்ணுங்க. அப்படி இல்லை இதை நாங்க சந்திக்க தயாரா இருக்குன்னா தாராளம் பண்ணுங்க. ஒரு நாள் கண்டிப்பா சட்டம் உங்கள் மீது பாயும்.
இந்த வழக்கை முறைப்படி அவர் ஹேண்டில் பண்ணி வெளியே வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு நீதிமன்றத்தில் பெயில் விசாரணைக்கு இருக்கும் பொழுதே எங்களுக்காகவும் நம்பிக்கையின் கரங்கள் சேனலுக்காகவும் எங்களிடம் தொடர்பு கொண்டு அந்த வழக்கினுடைய பலதரப்பட்ட நடவடிக்கைகளை எங்களுக்கு தெரியப்படுத்தினீங்க.
வெளியில வந்துட்டாரு. இவர் மேல இந்த புனையப்பட்ட இந்த வழக்குல இந்த எஃப்ஐஆர்ல இருந்து அவர் வெளியே வருவார், அதுக்கான முகாந்திரங்கள் இருக்கு. அது அவருக்கு வழக்கு நடத்துற சட்ட வல்லுநர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இந்த பெயில் அவங்களால வாங்க முடிஞ்சிச்சு. அந்த வழக்கறிஞர்களுக்கு பாராட்டுக்கள்.
அதற்காகவும் அன்பிற்கினிய நம்பிக்கையின் கரங்கள் யூடியூப் சேனல் வியூவர்களுக்கும், பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் ஆதரவாளர்களுக்கும், பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய எதிர்ப்பாளர்களுக்கும் இன்றைக்கு நம்மிடையே சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு சுஷில் ராஜ்குமார் சார் நம்மிடையே வந்திருக்கிறார். திரு john jebaraj அவர்கள் மேல் பதியப்பட்ட POCSO வழக்கு குறித்தும், அவருக்கு கிடைத்த ஜாமீன் குறித்தும் மற்றும் வருகிற நாட்களில் இந்த வழக்கின் தன்மை குறித்தும் நம்மிடையே பேசியிருக்கிறார். வணக்கம்
வணக்கம்.
சார். வணக்கம். நீங்க வந்துட்டு ஏறத்தாழ பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் மேல இந்த POCSO வழக்கு பதிக்கப்பட்ட நாள் முதல் நீங்க தொடர்ந்து நம்ம நம்பிக்கையின் கரங்கள் சேனலுக்கு பல தகவல்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு ஃபோன் மூலமா பல விஷயங்களை சொல்லிக்கொண்டு அப்டேட் கொடுத்துட்டே இருந்தீங்க. அதில் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஆரம்பத்திலே இந்த வழக்குல வந்து பெயில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீங்க சொல்லியிருந்தீங்க. சார், நீங்க இதை எப்படி நீங்க கணிச்சீங்க? இந்த வழக்கின் தன்மை என்ன? இப்ப அவருக்கு கிடைச்சிருக்கிற பெயில் எப்படி கிடைச்சது? ஏன்னா நிறைய வந்து அவருக்கு பெயில் கிடைக்காதுன்னு நிறைய மாற்று கருத்து நிறைய வழக்கறிஞர்களும் அவருடைய எதிர்ப்பாளர்களும் பதிவு செய்தாங்க. அதை பற்றி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க சார்.
இந்த POCSO வழக்கு என்பது வந்து ஒரு கடினமான ஒரு வழக்கு தான். அந்த சிறு பிள்ளைகள் மீது நடத்தப்படுகிற அந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களை ஒரு கட்டத்துல அது அதிகமாகும் போது அரசாங்கம் போட்ட அந்த சட்டம் வந்து கொஞ்சம் கடுமையான சட்டம் தான். அந்த சட்டத்துல ஒருத்தர் வந்து பொய்யா புனையப்பட்டு, அது என்னுடைய கருத்து, பொய்யா புனையப்பட்டு அவர் அதில் சிக்க வைக்கப்பட்டிருக்காருன்றது வந்து அந்த வழக்கை வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கே தெரியும். நீங்க வந்து எஃப்ஐஆர் பார்க்க வேண்டாம், நீங்க அவங்க குடும்பத்தில் நடந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட வேண்டாம், அவர் சபையில போய் நீங்க உட்கார்ந்துருக்க வேண்டாம், எதுவும் தெரிய வேண்டாம். அந்த வழக்கும் அவர் கைது செய்யப்பட்ட அந்த விதமும் அது தொடர்பாக நம்ம காதலுக்கு வந்த செய்தியுமே இந்த வழக்கு வந்து இந்த வழக்கின் உண்மைத்தன்மை மீது வந்து ஒரு பெரிய சந்தேகத்தை ஆரம்பத்துல எனக்கு எழுப்புச்சு. அதனால அந்த வழக்கை நான் கொஞ்சம் கூர்மையா கவனிக்க ஆரம்பிச்சேன். அதனாலதான் சில விஷயங்களை வந்து நம்ம முதல்லயே அவதானிக்க முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி இந்த வழக்கு வந்து பெயில் கிடைக்கும், சீக்கிரமா பெயில் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை வந்து இந்த வழக்கை வெளியிலிருந்து வந்த செய்தி செய்திகளே வந்து இதை எங்களுக்கு ஏற்படுத்துச்சுன்றது தான் உண்மை.
இப்ப வந்துட்டு கடந்த பதினான்காம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்துல பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய வழக்கு பிணை மனுவானது விசாரணைக்கு வந்துச்சு. ஸோ இந்த விசாரணை அங்க நடக்கும் பொழுது வழக்கறிஞராக நீங்க மற்ற வழக்குக்காகவோ அல்லது இந்த வழக்கை கவனிப்பதற்காகவோ நீங்க அங்க இருந்திருக்கிறீங்க எதாச்சியா. ஸோ அங்க என்ன சார் நடந்தது? என்ன போலீசார் தரப்புல என்ன வாதங்கள் வைக்கப்பட்டது? அரசு தரப்புல என்ன வாதங்கள் வைக்கப்பட்டது? திரு john jebaraj அவர்களுடைய வழக்கறிஞர்கள் சார்பாக என்ன வாதங்கள் வைக்கப்பட்டது? அதை நீங்க அதெல்லாம் இங்கிருந்து நேரடியா பார்த்துருக்கீங்க சார். அதுங்க என்ன நடந்தது? அங்க நடந்த சுவாரஸ்யமான தகவல்கள் ஏதாவது இருந்ததா?
பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி திரு john jebaraj அவர்களுடைய பிணை மனு வந்து உயர்நீதிமன்ற நீதியரசர் மரியாதைக்குரிய நிர்மல்குமார் அவர்கள் முன்பாக அந்த பிணை மனு வந்து விசாரணைக்கு வந்துச்சு. அது ஒரு நூத்தி ஏழாவது ஐட்டமா அது வந்துச்சு. ஐயா மத்தியானம் வரைக்கும் உட்காந்துருந்தவங்க ஒரு ரெண்டரை மணி மூணு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல நான் நூத்தி பன்னெண்டாவது ஐட்டம் வரைக்கும் நான் விசாரிச்சுட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு நீதியரசர் நூத்தி ஏழாவது ஐட்டத்தை ஒரு ரெண்டே முக்கால் ரெண்டு நாற்பது போல எடுத்தாங்க. எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிடத்துல இருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் அந்த வழக்கு தொடர்பான கேள்விகளை அவர் அரசு தரப்பு வழக்கறிஞர்கிட்டையும் திரு john jebaraj அவர்கள் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அவர்கிட்டையும் இந்த கேள்விகளை அவங்க கேட்டாங்க. அந்த வழக்கில் வந்து நீதியரசர் அணுகின விதமே வந்து நீதியரசருக்கே இந்த வழக்கு புனையப்பட்ட வழக்குன்ற ஒரு சந்தேகம் இருந்திருக்குமோன்ற ஒரு ஐயத்தை ஆரம்பத்திலேயே அது ஏற்படுத்துச்சு.
அந்த அளவுக்கு அங்க சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்தது.
ஆமா, அந்த அளவுக்கு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்துச்சு. அது போக அந்த வழக்குல குற்றவாளியா சேர்க்கப்பட்டவர் ஏ ஒன் திரு john jebaraj. முதல்ல நமக்கு அப்படித்தான் தகவல் தெரியும். ஆனா எனக்குமே அந்த எஃப்ஐஆர் எனக்கு தெரியாது, எஃப்ஐஆர் நான் பார்க்கல. ஆனா அன்னைக்கு அந்த பெயில் ஆர்டர்ல நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு வழக்கு விசாரணையின் போது மொத்தம் அஞ்சு குற்ற குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஒரு அஞ்சு பேர் இருந்திருக்காங்க. அதுல ஏ ஒன் திரு john jebaraj, A two Bennett என்ற திரு john jebaraj அவர்கள் மனைவியின் உடன் பிறந்த சகோதரர், ஏ த்ரீ திரு john jebaraj அவருடைய மாமனார், ஏ ஃபோர் john jebaraj அவருடைய மாமியார், ஏ ஃபைவ் திரு john jebaraj அவருடைய மனைவி. இப்ப ஐந்து பேரும் அதுல குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருக்காங்க POCSO வழக்குல. முதல்ல ரெண்டு பிரிவுகள் அல்லது மூணு பிரிவுல வழக்கு போட்டதா சொன்னாங்க. அதுக்கு பிறகு இதுல ரெண்டு பிரிவுகள் ஆட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட்டை அந்த பாதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த பெண் வந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொடுக்கும்போது ரெண்டு வழக்குகள் ரெண்டு பிரிவுகள் அதுல புது புதுசா சேர்க்கப்பட்ட மாதிரி தெரியுது. அந்த பிரிவுகளின் அடிப்படையிலும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் படியும் புதிதாக ஏ டூ அதுல சேர்க்கப்பட்டிருக்கார், ஏ த்ரீ சேர்க்கப்பட்டிருக்கிறார், ஏ ஃபோர் சேர்க்கப்பட்டிருக்கார், ஏ ஃபைவ் சேர்க்கப்பட்டிருக்கார். இதெல்லாம் வந்து அபார்ட்மெண்ட்ல கொண்டு வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த செக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இந்த POCSO வழக்க இந்த POCSO வழக்கு குற்றச்சாட்டுக்கு முகாந்திரமாக அதுக்கு உடந்தையா இருந்தவங்கன்ற மாதிரி இவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சிருக்காங்க. ஆனா பெயில் பெட்டிஷன் மூவ் பண்ணது திரு john jebaraj மட்டும்தான். குற்றஞ்சாட்டு குற்றச்சாட்டு john jebaraj மேல குற்றஞ்சாட்டிய திரு அலெக்சாண்டர் ஏ த்ரீ அதுல சேர்க்கப்பட்டிருக்காரு. அதனால இதுல வந்து
இது இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ஒரே குடும்பத்தை சார்ந்த எல்லாரும் மேலும் வழக்கு வந்திருக்கு.
அதுதான்.
இது
அப்ப அந்த வழக்கு வந்து நீங்க வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த வழக்கு ஒரு புனையப்பட்ட வழக்குன்ற சந்தேகத்தை ஏற்படுத்துச்சுன்னு நான் சொன்னேன். ஒரு வழக்கறிஞரா ஒரு வழக்கை பார்க்கும்போது இந்த வழக்கு புனையப்பட்ட வழக்கா அல்லது இந்த வழக்குல ஏதாச்சும் ஒரு ஒரு சரத்து இருக்கா, உறுத்து இருக்கான்றதை வந்து நம்ம முடிவு பண்ணலாம். என்னுடைய கருத்தா தான் அதை நான் சொல்றேன். ஒருவேளை நீதியரசருக்கும் அந்த சந்தேகம் வந்ததுனாலதான் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தவரே வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண் சார்பில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு திரு ஏ ஏ அலெக்சாண்டர் போயிருக்காரு. john jebaraj அவருடைய மாமனார் என்று அறியப்படுகிற திரு அலெக்சாண்டர் அவர் ஏ த்ரீ அதில் சேர்க்கப்பட்டிருக்காரு. அவர் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காரு பாதிக்கப்பட்ட பெண் சார்பா. அவரே ஒன் சிக்ஸ்டி ஃபோருக்கு அப்புறம் ஏ த்ரீ அதில் சேர்க்கப்பட்டிருக்காரு. அப்போ இந்த வழக்கு குறித்த சந்தேகங்கள் எங்களுக்கு இருந்ததுனால திரு john jebaraj அவர்களுக்கு அன்னைக்கு பெயில் கிடைக்கும்ன்ற எங்க நம்பிக்கை எங்களுக்கு இருந்துச்சு. ஆஹ் john jebaraj அவருடைய ஆதரவாளர்களும் பொதுவாக கிறிஸ்தவத்தின் மீது ஒரு ஒரு பிடிமானம் கொண்ட கிறிஸ்தவர்களும் வந்து திரு john jebaraj அவர்களுக்காக எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் தான் இந்த பெயில் கிடைக்கிறது காரணம். நீதியரசர் திரு நிர்மல்குமார் அவர்கள் வந்து இந்த வழக்கை ஒரு கருணையோடு அணுகுனாரு. குறிப்பா அந்த வழக்கை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணாரு. ஏன்னா உங்களுக்கு வந்து வெக்கேஷன் கோர்ட், இப்போ வந்து கோர்ட் லீவு, வெக்கேஷன் கோர்ட்ல இந்த மாதிரி ஒரு பெயில் பெட்டிஷனை வந்து அலோவ் பண்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ இந்த இந்த எஃப்ஐஆர்ல ஒரு பெரிய கோளாற நீதியரசர் கண்டுபிடிச்சிருப்பாரோ என்று நான் முதலே நான் நினைச்சேன். அதனால அன்னைக்கு பெயில் கிடைச்சது வந்து ஒன்றும் பெரிய அதிசயம் கிடையாது, ஒரு ஆச்சரியம் கிடையாது. திரு john jebaraj சிறையில் இருக்க வேண்டியவர் அல்ல என்று நீதியரசர் முடிவு செய்து அன்றைக்கே அவர் பெயில் கொடுத்தார்.
இப்போ இன்னும் வந்து சிலர் என்ன பேசுறாங்கன்னா, வலைதளங்கள்ல john jebaraj அவர்களுக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறவர்கள், அதாவது நடுநிலையாக இருப்பவர்கள் நீதிமன்றத்தின் முடிவுகளில் யாரும் தலையிடக்கூடிய அளவுல அல்லது நீதிமன்றத்தின் மீது விமர்சனம் வைக்கிறவர்களோ அல்ல, ஒருதலை பட்சமாக திரு john jebaraj அவர்கள் மீது நிச்சயம் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு இந்த பொள்ளாச்சி சம்பவத்தோட கூட ஒப்பிட்டு அது பிணை கிடைத்தது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இதுக்கு பின்னிட்டு வழக்கு பல கட்டங்களுக்கு எடுத்து செல்லப்படும், அப்பொழுது அவருக்கு தண்டனை வாய்ப்புகள் இருக்கும் என்றும் ஒரு கருத்து பதிவு செய்கிறாங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து?
ஆமா, அது அவங்க வந்து ஜான் ஜெபராஜா தனிப்பட்ட முறையில ஏதோ சில காரணங்களுக்காக அவங்கெல்லாம் வந்து இது மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறாங்கன்றது அவர்கள் பேட்டிகளை நீங்க பாக்குற எல்லாரும் அதை புரிஞ்சுக்கலாம். ஒரு தனி நபர் காழ்ப்புணர்ச்சி, வேற ஏதோ ஒரு வெறுப்பு, இல்ல இவர் நம்ம ஆள் இல்லைன்ற மாதிரியான ஒரு நினைப்பு, அவர் மேல போட்டி பொறாம, இதெல்லாம் தான் அவங்க பேட்டியில தெரியுது. குறிப்பா நான் அவங்க பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. ஒரு ரெண்டு மூணு யூடியூப் சேனல்ஸ்ல ரெகுலரா வீடியோ அப்டேட் பண்றவங்க எல்லாமே பெயில் கிடைச்சிட்டு நீங்க வந்து அதை பத்தி பெருசா நினைக்காதீங்க, john jebaraj பெயில் கிட்ட மீறினா திருப்பி போயிடுவார், இது எல்லாருக்கும் அது பொருந்தும். இப்போ யாராவது ஒரு குற்றம் சாட்டப்பட்டு சிறைக்கு போயிட்டு வெளியில வந்தாங்கன்னா எல்லாரையும் கண்டிஷன் பெயில தான் விடுவாங்க. எடுத்தோடனே நீங்க வெளியே போங்கலாம் விட மாட்டாங்க. சம் கண்டிஷன் இருக்குதான் செய்யும். குறிப்பா நீங்க வந்து ஒரு பத்து நாள் கையெழுத்து போடுங்க, இல்ல ஒரு மாசம் கையெழுத்து போடுங்கன்னு இருக்கும். திரு john jebaraj வழக்குல வந்து ரெண்டு வாரங்களுக்கு கையெழுத்து போட சொல்லி தான் அந்த தீர்ப்புல ஐயா கொடுத்திருக்காரு, நிர்மல்குமார் ஐயா கொடுத்திருக்காரு.
ஒரு வழக்கறிஞர் வந்து மறு உத்தரவு வரும் வரை என்று வலைதளங்கள் பதிவு செய்கிறார்
பெயில் ஆர்டர் வந்து நான் பார்த்தேன். ஏன்னா வந்து எஃப்ஐஆர் நமக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெயில் ஆர்டர் நான் பார்த்தேன். பெயில் ஆர்டர்ல நான் அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ்ன்னு எந்த இடத்துல ஒரு வார்த்தை இல்லை. ரெண்டு வாரங்களுக்கு காலையில பத்தரை மணிக்கு கையெழுத்து போட சொல்லி அதுல கொடுத்திருக்காரு, அவ்வளவுதான்.
உத்தரவு. திரு john jebaraj அவர்களுக்கு பிணை மனு ஏற்கப்பட்டு இன்றைக்கு அதனுடைய நடைமுறைகள் முடிந்து பிணையில திரு john jebaraj அவர்கள் வந்திருக்கிறார். இன்றைக்கு அவருக்கு எதிராக கருத்தை பதிவு செய்யக்கூடியவர்கள் வலைதளங்களில் இது வெறும் பிணை மட்டும்தான், நிச்சயமாக அவருக்கு வரும் காலங்களிலே தண்டனை கிடைக்கும் என்று மிக ஆணித்தரமாக பதிவிடுகிறார்கள். அதாவது ஒரு நீதிமன்றத்தின் முடிவுகளிலே ஏற்புடையவர்கள் நீதிமன்றம் எப்படி வேண்டுமானாலும் முடிவு செய்யும், அதை ஏற்க தயார் என்று நம்ம போன்றவர்கள் அதை பதிவு செய்கிறோம். சிலர் வந்து அவருக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும் என்றே அவரை அவர் மேல ஒரு பலத்த ஒரு விமர்சனத்தை வைத்து பதிவு செய்கிறார்களே, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆமா, இவங்க வந்து இந்த ஒரு நானும் ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல வந்து அந்த வீடியோல பேசுறவங்க எல்லாருமே திரு john jebaraj அவர்களுக்கு மேல வந்து john jebaraj அவர்கள் மேல வந்து இந்த வீடியோ பேசுற நபர்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது. அவங்க பேச ஆரம்பிக்கும் போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருது. ஏன்னா நீ உனக்கு இருபது வருஷம் நீ வெளியில வர முடியாது, அவனுக்கு பெயிலே கிடைக்காதுன்னு சொன்னவங்க பெயில் கிடைச்ச பிறகு பெயில் தான் கிடைச்சிருக்குங்க. பெயில் தான் எல்லாருக்கும் கிடைக்கும். ஜெயிலுக்கு போன எல்லாருக்கும் வந்து ஜெயிலே இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. பெயில்ன்றது ஒரு குற்றம் சாட்டப்பட்டவருடைய ரைட். அவர் நான் அந்த குற்றத்துல நான் சம்மந்தப்படலை, அந்த குற்றத்துக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது, அந்த குற்றத்துல நான் ஈடுபடலைன்னு சொல்லி அவங்க வந்து பெயில் கோர்ட்டை மூவ் பண்ணி அவங்க பெயில் கேட்கும் போது அதை கன்சிடர் பண்ணி பெயில் கொடுக்கணுமா வேண்டாமான்றது கோர்ட்டு தான் முடிவு பண்ணும். வெளியே இருந்து இவங்களுடைய தங்களை சுய விருப்பங்களை இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. john jebaraj பெயில் கிடைக்காதுன்னு சொன்னாங்க, கிடைச்ச பிறகு பெயில் டிஸ்மிஸ் ஆயிரும்னு சொல்றாங்க. அதெல்லாம் வரும்போது பாத்துக்கலாம். அப்படியெல்லாம் john jebaraj நடக்க மாதிரி அந்த மாதிரியான நபர் john jebaraj மாதிரி எனக்கு தெரியல, நான் அவரோட பழகியது இல்லை. ஆனா பெயில் கண்டிஷன்ல பெயில் வாங்கிட்டு POCSO வழக்குல சிக்கி பெயில் வாங்கிட்டு ஒரு வெளியே ஒருத்தர் வாராரு அப்படின்னாலே அந்த POCSO FIR உடைய அந்த குவாலிட்டி ஆஃப் the எஃப்ஐஆரே வந்து இங்க சந்தேகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்குன்றதுன்றதான் உண்மை. அந்த அந்த ஏ ஒன்னா சேர்க்கப்பட்ட john jebaraj யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அத்தனை பேரும் ஏ ஃபைவ் வந்திருக்காங்க. A one, A two, A three, A four, A five எல்லாரும் வந்துட்டாங்க. மொத்த john jebaraj மேல குற்றம் சாட்டின அந்த குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் வந்துட்டாங்க. ஏ ஒன் john jebaraj மட்டும் பெயில வந்துட்டாரு. அந்த நாலு பேரும் பெயிலையும் வரல, அரெஸ்டும் ஆகல. ஒருத்தர் மட்டும் அரெஸ்ட் ஆயிருக்காரு, ஏ டூ. அவர் பெயில் மூவ் பண்ணா அவர் பெயில் கிடைக்க கஷ்டம்னு இப்ப நான் சொல்லலாம். ஆனா நீதிமன்றம் தான் அதை முடிவு பண்ணணும், பெயில் கிடைக்குமா கிடைக்காதுன்ட்டு. ஏன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபோர் படி தான் அவர் சேர்க்கப்பட்டிருக்காரு.
ஒருத்தருக்கு
அப்போ ஒன் சிக்ஸ்டி ஃபோர்ல அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, அந்த பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி என்ன சொல்லியிருக்குன்றதை வச்சு நீதியரசர்கள் தான் அந்த முடிவு எடுக்கணும். நான் அங்க உட்காந்துட்டு ஒரு பெயில் கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. பெயில் அவரோட ரைட்டு. ஒருத்தன் குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலுக்கு போனா அவன் வெளியே வருவான், கேஸை நடத்துவான், ட்ரையல ஃபேஸ் பண்ணுவான், தண்டனை கொடுத்தா ஃபேஸ் பண்ணிக்கணும். அது தவிர வேற வழி கிடையாது அவருக்கு. ஆனா அந்த மாதிரியான இந்த முகாந்திரம் இந்த வழக்குக்கு வரவே வராதுன்னு நான் ஆணித்தரமா நம்புறேன்.
சிலர் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இதை குவாஷ் செய்யலாம், இந்த வழக்கை வந்து ரத்து செய்யறதுக்கு உண்டான முகாந்திரம் இருக்குன்னு சில வழக்கறிஞர்கள் வந்து சொல்றாங்க. அது நீங்களுமே என்கிட்ட தொலைபேசியில சொல்லியிருக்கீங்க. இந்த வழக்கு வந்து போதுமான ஆதாரம் இல்லை என்று திரு john jebaraj அவர்கள் தரப்பு கருதினால், அவர்கள் மேல எந்த குற்றமும் இல்லை என்று அவர்கள் நம்பி அதை அதுக்காக வாதிடவோ வழக்கிடவோ தயாராக இருந்தால் உயர்நீதிமன்றத்தை நாடி ஆஹ் இந்த வழக்கை வந்து அவர் மேல இருந்து ரத்து செய்யலாம் என்று சொல்லி மற்றவர்களும் சொல்றாங்க, நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அடுத்த முயற்சியாக ஒரு அந்த
ஆமா, அடுத்த முயற்சியா வந்து இப்போ திரு john jebaraj அவர் அவர் வந்து தன்னுடைய அந்த வழக்கு தொடர்பான முடிவை அவர் எடுப்பார். ஆனா நான் என்னுடைய கருத்தா நான் சொல்றேன், இந்த வழக்கு புனையப்பட்ட இந்த வழக்குக்கு அகேன்ஸ்டா அவர் வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி தன்னுடைய பேரை அந்த எஃப்ஐஆர்ல இருந்து ரிமூவ் பண்ண சொல்லி கேட்கலாம், அதாவது குவாஷ் பண்ண சொல்லி கேட்கலாம் அவர் மட்டும். ஏன்னா A two A three A four எல்லாம் இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க தான். ஸோ தன் மீது புனையப்பட்ட வழக்கு என்பதை அவர் நிரூபிக்க அவரால் முடியும் அப்படின்னு சொன்னா அவர் வந்து டைரக்டா உயர்நீதிமன்றத்தை அணுகி தன் மீது இருக்கிற அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ண சொல்லி கேட்கலாம். ஒருவேளை உயர்நீதிமன்றம் எஃப்ஐஆர்ல முகாந்திரம் இருக்கு, நீங்க ட்ரையல் ஃபேஸ் பண்ணுங்க ட்ரையல் ஃபேஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா அப்ப சார்ஜ் ஷீட் போட சொல்லி நம்ம கேட்கலாம். சார்ஜ் ஷீட் போட்டுட்டு திருப்பி அவங்க கோர்ட்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது சார்ஜ் ஷீட்டையும் நீங்க குவாஷ் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ஏன்னா இந்த வழக்கு புனையப்பட்ட வழக்குங்கும் போது சார்ஜ் ஷீட்டுமே நீங்க புனையதான் முடியும். ஏன்னா குற்றம் சாட்டப்பட்டவங்களே எங்க அக்யூஸா இருக்காங்க. இந்த வீடியோ போடுற யாருக்குமே வந்து யார் யார் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கான்னு தெரியாது. இவங்க எல்லாரும் கண்மூடித்தனமா john jebaraj john jebaraj மட்டும் தான் அதுல இருக்காருன்னு சொல்றாங்க. john jebaraj மட்டும் அந்த அந்த வழக்கு எஃப்ஐஆர்ல கிடையாது. john jebaraj வெறும் ஏ ஒன்னா தான் இருக்காரு. ஏ ஒன்னா அவர் ஏன் இருக்காருன்னா அன்னைக்கு அவர் ஒரு ஆள் தான் குற்றவாளியா அதுல சேர்க்கப்பட்டிருந்தார், குற்றம் சாட்டப்பட்டவரா. அதுக்கப்புறம் ஜான் ஜெபராஜோட மைத்துனர் சேர்க்கப்பட்டிருக்காரு, அதுக்கப்புறம் மாமனார் சேர்க்கப்பட்டிருக்காரு, அதுக்கப்புறம் மாமியார் சேர்க்கப்பட்டிருக்காங்க, மனைவி அபட்மெண்ட்னு சொல்லி மனைவி சேர்க்கப்பட்டிருக்காங்க. சோ இத்தனை பேரும் அந்த வழக்குல சிக்கல்ல இருக்கும்போது என் மீது புனையப்பட்ட வழக்கு புனையப்பட்ட வழக்கு தான், அதுல உண்மைத்தன்மை கிடையாது, இது ஜோடிக்கப்பட்ட வழக்கு, யாரோ தூண்டுதலின் பெயரில் காவல்துறை என் மீது இந்த வழக்கை புனைந்துள்ளது என்று john jebaraj கருதினால் இந்த வழக்கை தாராளமா உயர்நீதிமன்றத்துல கோஷ் பண்ணலாம். நீதியரசர்கள் கண்டிப்பா இதை கன்சிடர் பண்ணுவாங்க நான் நம்புறேன்.
இதை தாண்டி வேற என்ன வாய்ப்புகள்லாம் திரு john jebaraj அவர்களுக்கு இருக்கு? இது இந்த மாதிரி முயற்சிகள் இல்லாம இங்க வழக்கு நடக்கக்கூடிய POCSO சிற சிறப்பு நீதிமன்றத்திலேயே இந்த மாதிரி பரிகாரங்கள் கீழ்கோர்ட்லயே அவங்க தேட முடியுமா, இல்ல உயர் நீதிமன்றத்துக்கு தான் நாட முடியுமா?
இல்ல, ஒரு எஃப்ஐஆர் வந்து குவாஷ் பண்ணணும்னா அது உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்ற ஒரு எஃப்ஐஆர் வந்து குவாஷ் பண்ணணும் அப்படின்னா உயர்நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் சட்டம் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கு. அதனால உயர்நீதிமன்றத்தை அணுகி தான் அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணக்கான முயற்சிகளையும்
இப்ப கீழ்கோர்ட்ல அவங்க நடத்துனாங்கன்னா வழக்கு நடத்தணும், வழக்கு ட்ரையல் ஃபேஸ் பண்ண வேண்டியது.
கீழ்கோர்ட்டில் அவர் ட்ரையல் ஃபேஸ் பண்ணிக்கிறார்.
நீங்க இந்த வழக்கு குறித்து உங்க கருத்துரையாக எதுவும் பதிவு செய்ய விரும்புகிறீர்களா?
என்னுடைய கருத்துரையானா இந்த வழக்குல வந்து திரு john jebaraj அவர்கள் மேல வந்து பெரிய கால் புணர்ச்சியில இருக்கிற ஒரு கூட்டம், ஒரு சிறு கூட்டம் தான் அது. வந்து அவங்க வந்து என்ன முகமுடி போட்டு வராங்கன்றதை நம்ம சொல்லதான் வேண்டியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ போடுற அத்தனை நபர்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதியை சேர்ந்தவராக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். john jebaraj நம்ம ஆள் இல்லைன்னு அவங்க உறுதியா நம்புறாங்க. அதனால ஜான் ஜெபராஜை கார்னர் பண்றாங்க. அது வந்து வெளியே இருந்து பார்க்கும்போது கிளியரா தெரியுது. அதனால john jebaraj இந்த அவதூறு பேசுற இந்த நபர்கள் மேல ஃபோக்கஸ் பண்றதை விட்டுட்டு அவர் என்ன அவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்தாரோ அவர் அதையே பண்ணிட்டு இவங்களெல்லாம் இக்னோர் பண்றது நல்லது. ஏன்னா இவங்க வாயெல்லாம் மூட முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து எந்த தகவலும் இல்லாம சும்மா கண்மூடித்தனமா எஃப்ஐஆரும் பார்க்காம, பெயில் கொடுத்த பெயில் ஆர்டரும் பார்க்காம, பெயில் ஆர்டர்ல என்ன கண்டிஷன் போட்டிருக்குன்னு பார்க்காம ஏதோ தங்களுக்கு தெரிஞ்ச நீதி நியாயத்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுல அந்த காட்ஃப்ரீ நோபல்னு ஒரு பிஷப்னு ஒருத்தர் வராரு. அவரெல்லாம் இந்த அளவு காழ்ப்புணர்ச்சியோட இருக்கிறது காரணம் வேற என்ன காரணமா இருக்க முடியும்? நான் சொன்னதுதான் காரணமா இருக்க முடியும். இந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு வச்சிருக்கவங்க வந்து எப்படி வந்து இயேசு கிறிஸ்துவோட அன்பை வந்து நாங்க ருசி இருக்கோம், அந்த அன்பு மற்றவங்களுக்கு கொடுக்கோன்றாங்களே, இப்படிதான் குற்றச்சாட்ட நபர்கள் மேல வந்து இயேசு கிறிஸ்து தன்னுடைய அன்பை கொடுத்தாரா? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்ததே பாவிகளை ரட்சிக்க தானே வந்தாரு, பாவிகளை கண்டம் பண்ணதுக்காக வந்தாரு. நீ குற்றம் சாட்டப்பட்டவன், நீ குற்றவாளி அப்படின்னு நீ கண்டம் பண்ணி நீ போ எங்கேயாவது அப்படின்னு அனுப்புனாரு இல்லையே. பாவிகளை என்கிட்ட வாங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களை என்கிட்ட வாங்கன்னு சொன்னாரு. நீங்க உங்ககிட்ட வராம ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு, ஏதோ ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு வழக்குல அவர் சிக்கப்பட்டு சிக்க வைக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கும்போது அவ்வளவுதான், அவன் மூடிட்டான், அவங்க அவன் அவனை எப்படி குழி தோண்டி மூடிடலாம்னு சொல்லிட்டு நீங்க ரைட் ஆஃப் பண்றது என்ன வகையான கிறிஸ்தவம்னு எனக்கு தெரியவே இல்லை. இப்படி நீங்க இருக்கும்போது வந்து கிறிஸ்தவத்தின் மேல பொது ஜனங்களுக்கும் ஒரு பொது சமூகத்துக்கு வந்து எப்படி நல்ல அபிப்பிராயம் ஏற்படும்? நீங்களே இப்படி ஒருத்தர் ஒருத்தர் இப்படி குழி தோண்டி புதைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது என்ன வகையான கிறிஸ்தவம்னு எனக்கு புரியல. எனக்கு எங்க இருந்து இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கிறிஸ்தவம் அன்பை போதிக்கிற மதம் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க என்ன போதிக்கிறீங்கன்றது அந்த வீடியோ பேசுற ஜனங்களும் அந்த காட்ஃப்ரி நோபேல் அப்படின்ற அந்த பேராயர் தான் தெரிஞ்சுக்கணும். பேராயர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் பெண்டிங்கா இருக்கு. அது அவரே என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு தடவை அவர்கிட்ட நான் பேசும்போது சொல்லியிருக்காரு, FIR நம்பர் உட்பட சொல்லியிருக்காரு. அந்த வழக்கெல்லாம் தண்டனை கிடைச்சிரும். அந்த வழக்கெல்லாம் எப்படி ஒரு வெளியில பெயில வந்தாரு? ஒரு கண்டிஷன் பெயில தானே வெளியே வந்தாரு. எடுத்தவொடனே இவருக்கு என்ன நீங்க ஒரு கண்டிஷன்லாம் வெளியே போங்கன்னு அனுப்புனாங்க இல்லையா? கண்டிப்பா கண்டிஷன் பெயில் போட்டு தான் அனுப்பியிருப்பாங்க. ஸோ பெயில வெளியே வரும்போது கோர்ட் வந்து கண்டிஷன் போட தான் செய்யும். ஆனா john jebaraj வழக்குல அப்படி பெரிய கண்டிஷன் எதுவும் போடல. டூ வீக்ஸ் சைன் பண்ணுங்கன்னு மட்டும் தான் போட்டிருக்காங்க. அதே இவங்க வந்து வாழ்நாள்லாம் அவர் சைன் பண்ணணுன்ற மாதிரியும் இவருக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. நல்ல வேளை இவர்கள் நீதிபதிகளா இல்லை, இல்லைன்னா john jebaraj நிலைமை ரொம்ப கஷ்டம் தான்.
இதன் பின்னிட்டு அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும், அல்லது அவருடைய அன்றாட பணிகளை தொடரலாமா? அவர் சர்ச் நடத்துறது இல்லையோ, அல்லது அவர் ஒரு ஆராதனை நடத்துவதோ, அல்லது ஒரு பொது வெளியில ஒரு பெரிய கூட்டங்கள் ஏற்பாடு செய்வதோ, அவர் ஏற்கனவே கான்சர்ட் எல்லாம் நடத்தி கொண்டிருந்தவர், ஏற்கனவே ஒரு ஒரு கான்சர்ட் நடத்த இருந்து அது இந்த வழக்கினால் அது நடத்த முடியாமல் போயிருக்கு. இந்த மாதிரி அவருடைய பணிகளை தொடர்வதற்கோ, அல்லது வேறு மாநிலங்களுக்கு அவர் பிரயாணம் செய்வதற்கோ, அல்லது வெளிநாடுகளுக்கு அவர் பிரயாணம் செய்வதற்கோ, ஏன்னா சிலர் சொல்றாங்க அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்கு, இனி அவர் வெளிநாடுகள் எதுவும் பயணம் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அவருடைய அன்றாட பணிகளை தொடருவது எப்படி இருக்கும், அவருடைய நீதிமன்றம் அவருக்கு எப்படி டைரக்ஷன் கொடுத்துருக்கு, அல்லது அவர் எப்படி இயங்க வேண்டும் என்று ஏதாவது நடைமுறைகள் இருக்கிறா?
அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீதியரசர் நிர்மல்குமார் ஐயா அவர்கள் கொடுத்த அந்த பெயில் ஆர்டர்ல இருந்து நீ திரு john jebaraj அவர்கள் வந்து தன்னுடைய அன்றாட பணிகளை தொடரக்கூடாது, நீ வந்து கான்சர்ட்டே நடத்தக்கூடாது, நீ சர்ச்சு நடத்தக்கூடாது, நீ வீட்டுக்குள்ள கதவை அடைச்சிட்டு அழுதுட்டு இருக்கணும்னு அவர் சொல்லலை. அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, உனக்கு பெயில் கொடுக்குறோம், இந்த மாதிரி இந்த எஃப்ஐஆர்ல இந்த குழப்பங்கள்லாம் இருக்குன்றதை அவர் மேலே மென்ஷன் பண்ணிட்டு ரெண்டு வாரத்துக்கு நீ போய் சைன் போடு, எப்போ உன்னை விசாரணை கூப்பிட்டாலும் நீ விசாரணைக்கு வரணும். ஒருவேளை ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்தும் போது அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒருத்தர் அடையாளம் காட்டணும்னு வரும்னா உங்களை காவல்துறை கூப்பிட்டா நீங்க ஒத்துழைக்கணும்னு இருக்கு, எப்போ விசாரணை கூப்பிட்டாலும் வரணும்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் நீங்க சாட்சிகளை குலைக்கக்கூடாது. இதெல்லாம் ரெகுலரா போற கண்டிஷன்ஸ் தான். இதுல எந்த குற்றம் சாட்டப்பட்டவரும் சிறைக்கு போயிட்டு வரும்போது இந்த கண்டிஷன்லாம் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு தான் அவங்க வெளியில வருவாங்க. நம்ம பாண்ட் எக்ஸிக்யூட் பண்ணும்போதும் லோவர் கோர்ட்ல பாண்ட் எக்ஸிக்யூட் பண்ணும்போதும் இதெல்லாம் சொல்லிட்டு தான் அங்க வராங்க. அதெல்லாம் கையெழுத்து போட்டு ஷூரிட்டி கொடுக்குறவங்க எல்லாம் அந்த ஷூரிட்டி எல்லாம் ஒத்துக்கிட்டு தான் வராங்க. இதை சில பேர் பத்தாயிரம் பாண்டு பேப்பர், பத்தாயிரம் ரூபாய் பாண்டு பேப்பர்னு அது என்ன ஷூரிட்டி என்னன்னே தெரியாம ஆல்ஃபிரட் நோபல், அந்த நோபல் அவரும் அப்படிதான் பேசுறாரு. இந்த வீடியோ போடுற ரெண்டு மூணு பேரும் சட்டத்தை பத்தி எதுவும் அவங்களுக்கு தெரியல. நாட்டோட எந்த நாட்டுல வாழ்றோமோ அந்த நாட்டோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி ஒன்றும் தெரியல, குற்றவியல் நடைமுறை சட்டத்தை பத்தி ஒன்றும் தெரியல, குற்றஞ்சாட்டப்பட்டவங்களுக்கு இருக்க உரிமைகள்னு அங்க சட்டத்தை தனியா சரத்துக்கள் இருக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல. அவதூறு பேசும்போது இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததுபடி அவதூறு பேசுறாங்க. எனக்கு என்னமோ திரு john jebaraj இவர்கள்லாம் ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்றதுக்கு சில காரணங்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் இவங்க தொடர்ந்து இப்படி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ போடுறது மட்டும் இல்லாம தனிநபர் தாக்குதலா இது போகும்போதும் இந்த கட்டத்துல john jebaraj அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறார் போல, அதனால இது கண்டுக்காம இருக்கிறார். ஆனா திரு john jebaraj தரப்புல இருந்து அவருடைய அமைப்புல இருந்து யாராவது ஒருத்தங்க இந்த வீடியோ போடுற நபர்கள் மேல இந்த மாதிரி எங்களை பற்றி பொழுதன்னைக்கும் அவதூறு பரப்பி வீடியோ போடுறாங்க, தனிநபர் தாக்குதல் நடத்துறாங்கன்னு காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்து எனக்கு டிஃபமேஷன் கொடுக்கும்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த மூணு வீடியோ போடுற இந்த நபர்களும் அந்த பேசுகிற அந்த பேராயிரம் சொல்லிட்டு இருக்க அந்த நபரும் அந்த ஆல்ஃபிரட் நோபல் நோபல் என்ற நபரும் துண்டை காணும் துணியை காணும் தான் ஓடணும். ஏன்னா சட்டம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. நீங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி ஒருத்தனை பொருள் அவதூறு பேசிட்டு இருப்பீங்கன்னா அவர் பொறுமையா இருக்காரு அப்படின்றதுனால நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அவர் உங்களுக்கு வந்து இறக்கம் காட்டுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பெற்றுக்கொண்ட இறக்கத்தை உங்களுக்கு காட்டுறாருன்னு நான் நினைக்கிறேன். இது தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா john jebaraj தரப்புல இருந்து உங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நானே john jebaraj தரப்புக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க அப்படி குற்றஞ்சாட்டப்பட்ட உங்க மேல வந்து குற்றவாளி, நீ குற்றவாளி, உனக்கு தண்டனை கிடைச்சிட்டு நீ செய்யறதெல்லாம் தப்பு, நீ செஞ்சது உண்மை, உனக்கு தண்டனை உறுதி, சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தனிநபர் தாக்குதல் நடத்துறாங்க. அவரு அவரு அவருக்கு அவர் சம்பந்தப்படுத்தி வேற வேற செய்திகள்லாம் அதோடு இணைச்சு அவரை வந்து எந்த அளவுக்கு டிஃபைன் பண்ண முடியுமோ பண்றாங்க. இதெல்லாம் அரசியல் சட்டம் வேடிக்கை பார்க்காது. யாராவது குற்றஞ்சா குற்றஞ்சாட்டப்பட்ட அந்த நபர் தரப்பு தரப்புல யாராவது காவல்துறையோ உயர் நீதிமன்றத்தையோ அணுகி வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பேசப்படுகிற பேச பேசுகிற இந்த மூன்று நபர்களுக்கும் அந்த பேராயருக்கும் இந்த சட்டம் சரியான பாடத்தை கற்பிக்கும். அந்த அளவுக்கு இவங்க போகக்கூடாதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நீங்க வீடியோ போடுங்க, எதுவும் பண்ணுங்க. ஆனா தனிநபர் தாக்குதல் நடத்துறீங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ணுங்க. அப்படி இல்லை இதை நாங்க சந்திக்க தயாரா இருக்குன்னா தாராளம் பண்ணுங்க. ஒரு நாள் கண்டிப்பா சட்டம் உங்கள் மீது பாயும். அதுக்கான வழிகள் சட்டத்துல இருக்கு. இதை நான் எச்சரிக்கையா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அந்த வீடியோ போற நபருக்கு நான் சொல்லிக்கிறேன்.
அப்போதான் அதோட விளைவுகள் என்னன்றது அவங்களுக்கு தெரியும்.
ஆமா, அவங்களுக்கு விளைவுகளை பத்தி ஒண்ணும் தெரியல. அவங்களுக்கு வந்து பெயில் ஆர்டர்ல என்ன சொல்லிருக்குன்னு தெரியல. பெயில் ஆர்டர்ல john jebaraj பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணுங்கன்னு சொல்லல, john jebaraj வெளி மாநிலத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லல, வெளியூருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லல, வெளி நாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லல. நீங்க எங்கனாலும் போகலாம் வரலாம். இந்த பதினாலு நாள் நீங்க போக முடியாது. ஏன்னா பதினாலு நாள் காலையில நீங்க பத்து மணிக்கு கையெழுத்து போடணும். அதனால நீங்க போக முடியாது. அதுக்கப்புறம் நீங்க காவல்துறையிட்ட சொல்லிட்டு ஐயா இந்த மாதிரி நான் போறேன்னு சொல்லிட்டு நீங்க போகலாம். ஏன் காவல்துறை நீங்க சொல்லாம போனாங்க கூட ஒருவேளை காவல்துறை உங்களுக்கு விசாரணைக்கு தேவைப்படுதுங்க அப்படின்னா காவல்துறை உங்களுக்கு முன்னாடியே சம்மன் கொடுத்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. அப்போ நீங்க வராம போனாதான் தப்பு. அப்போ நீங்க வரதான் போறீங்க, இல்லை நாங்க இங்க இருக்கேன்னு சொல்லிட்டு போக போறீங்க. ஏன்னா வழக்கு வந்து ரொம்ப தீவிரமான வழக்கு தான். இந்த வழக்கை முறைப்படி அவர் ஹேண்டில் பண்ணி வெளியே வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வெளியில வந்துட்டாரு.
இவர் மேல இந்த புனையப்பட்ட இந்த வழக்குல இந்த எஃப்ஐஆர்ல இருந்து அவர் வெளியே வருவார். அதுக்கான முகாந்திரங்கள் இருக்கு. அது அவருக்கு வழக்கு நடத்துற சட்ட வல்லுநர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இந்த பெயில் அவங்களால வாங்க முடிஞ்சிச்சு. அந்த வழக்கறிஞர்களுக்கு பாராட்டுக்கள்.
Thank you sir.
இப்போ உங்க வீட்டு பெண்கள் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஆண்கள் வந்து புகார் கொடுத்துருக்கீங்களா? வேற வேற ஊர்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, எஃப்ஐஆர் ஆகட்டும்.
இல்ல, பயம் என்பது இல்லை சார்.
அது
இவர்கள் தரப்பை யாராவது தாக்கி பேசினாலே இவர்கள் அனைவரும் ஒரு மோசமான செயல்பாடு உடையவர்கள் அல்லது தரம் தாழ்ந்தவர்கள் என்பது போல ஒரு உள்நோக்கம் அவர்கள் மேல் பிரேம் செய்யப்படுகிறது.
பொதுவா இந்த மீடியாக்கள்ல வந்து அவதூறு பேசுறவங்க மேல வந்து வழக்கு தொடுக்கலாம். அவருக்கு ஆதரவாக நீங்களாம் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அச்சத்தை, ஒரு ஃபியர் சைக்கோசிஸ் அவங்க மேல திணிக்கணும். திரு john jebaraj அவர்களை தனிமைப்படுத்தணும். john jebaraj அவர்கள் மோசம்னு ஒரு பெரிய பிம்பத்தை கட்டணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க சொல்ற அந்த சென்னையில இருக்கிற அந்த நபரு, தூத்துக்குடியில இருக்கிற அந்த நபரு, இன்னொரு நபரு, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பேராயர் ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு அவரு, இவங்க எல்லாம் எவ்வளவு துணிகரமா பேசுறாங்க. விமர்சனம் வைக்கிறது வேற, விமர்சனம் வைக்கலாம், நீ சரியில்லை, நீ டான்ஸ் ஆடுறது, நீ பாட்டு சரியில்லை, நீ பைபிளை பத்தி பேசுறது தப்பு, இப்படி சொல்றது வேற. இவங்க குறிப்பாத்து அடிக்கிறாங்க. யாராவது ஒருத்தங்க அதை பத்தி பேசிட்டா அந்த பூனைக்கு மணி கட்டலன்னா இப்ப யார் தான் மணி கட்டுறது?
அவர்களை தாக்குறதை தாண்டி திரு john jebaraj மேல இந்த மக்கள் பாசம் வைத்திருக்கிறவங்களா இருக்காங்க. சோ எங்களை பேசுறாங்க கூட பரவாயில்ல,
திரு john jebaraj அவர்களுக்கு ஆதரவா இருக்கிற பெண்கள், ஆண்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் பொது வெளியில. அதுவும் கடுமையான அவதூறுக்கு உட்படுத்தப்படுறாங்க இந்த நாலு பேரால. இந்த யூடியூபர்ஸ் மூணு பேரு, அவங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். கம்ப்ளைண்ட் கொடுங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு ஊழியக்காரரோ இல்ல ஒரு தனி நபரோ, ஏன் நாமளே இதுல ஒரு ஒரு வழக்குல ஏதோ சிக்கல்ல நம்ம மாட்டிக்கிட்டோம்னா நம்மளையும் இவங்க இதுதான் பண்ணுவாங்க. பெரிய போதகர் மேல அவதூறு பரப்பி அவர் சிறைக்கு போனதை அவரே பல வீடியோக்களை சொல்றாரு. ஏன் நீங்க அந்த சிறைக்கு போன அந்த நபர் மேல, அவர் பெயில தான் வெளியில இருக்காரு, மீண்டும் இன்னொரு போதகர் மேல அவன் அவதூறு பரப்பிட்டு இருக்கான். அந்த பெயில் கேன்சல் பண்ணக்கூடாது, நீங்க உயர் நீதிமன்றத்துக்கு போங்க, அந்த லோவர் கோர்ட்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, என் மேல அந்த பெட்டிஷன்ல போட்டு இந்த மாதிரி என் மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்கு, இவன் தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறு பரப்புற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா இந்த ஆள் இதே வேலையா இருக்காரு, இதற்கு இதுக்காகவே சிறைக்கு சென்றிருக்காரு, மீண்டும் அதே தவறை அவர் செய்கிறார். அப்போ இந்த வீடியோ போடுற அந்த நபர், அந்த தூத்துக்குடி, அவரு தூத்துக்குடிக்காரர் தான், அவர் இதே வேலையா இருக்காரு, அவர் வெளியில இருக்க தகுதியற்ற நபர், அவர் சிறையிலே ஓய்வு எடுக்கட்டும், அவர் இருபது ஆண்டு சிறையிலே இருக்கட்டும் என்று நீதிமன்றம் சொல்லாதா? நான் கேட்கிறேன், அந்த வீடியோ போடுற அந்த நபர்களுக்கு கேட்கிறேன், உனக்குலாம் என்னதான் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை நீ சொல்லு, அதை அணுகலாம் நம்ம.
இல்ல நீங்க அவங்க பிரேம்ல வர்றதுக்கு தயாராயிட்டீங்களோன்னு தோணுது.
இந்த நபர் ஏற்கனவே இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டுக்காக ஒரு பெரிய பெரிய போதகரை இதே மாதிரி அவதூறு பேசின இதே குற்றச்சாட்டுக்காக அவர் சிறையில போய் இருந்துட்டு வந்திருக்காரு. அந்த எஃப்ஐஆர் நம்பர் எடுங்க, அந்த கேஸ் பெண்டிங்கா இருக்கும், அந்த கேஸை வச்சு இந்த ஆள் மேல இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, இதே மாதிரி வேலை அவர் பார்த்துட்டு இருக்காரு, இவர் ஏன் மீண்டும் சிறைக்கு போக கூடாதுன்னு நம்ம கேட்கலாம். யாராவது வெளிப்படையா தைரியமா வாங்க, நான் வரேன் உங்களுக்கு சப்போர்ட்டா.
சார். இப்ப நீங்க வந்துட்டு ஏற்கனவே அவர் மேல கேஸ் இருக்கு, அவர் மேல புகார் கொடுத்தா மீண்டும் சட்டத்துல அவரை அவர் மேல நடவடிக்கை எடுக்க சட்டத்துல வழி இருக்கா சார்?
அப்ப அவர் சிறைக்கு செல்லாம வேற எங்க செல்வார் அவரு?
என்ன கண்டிஷன்ல வந்து இப்போ அவரை விட்டுருக்கோம்? கண்டிஷன் பெயில தானே அவர் விட்டுருப்பாங்க. சுதந்திரம் எது கொடுத்தாங்க? போதனை உள்ள இருந்து வெளியே போய் வாய் மூடிட்டு இருந்து சொல்லி கொடுத்தாங்க. ஏற்கனவே இந்த நபர் மேல இதே குற்றச்சாட்டுல சிறை சென்ற நபர். அந்த பெயில் ஆர்டர் எடுத்து பாருங்க, பெயில் ஆர்டர்ல தெளிவா போட்டிருக்கோம், நீ வாய் மூடிட்டு இருந்தா அதுல போட்டிருப்பாங்க. அவன் போயிருப்பான், இந்நேரம் நீ என்ன பண்ணிருப்ப, அவ வீட்டுக்கு போயிருப்பா, இல்ல இவன் மடியில படுத்து கிடப்பா. இதெல்லாம் என்ன பேச்சு? இது பொது வெளியில பேசுற பேச்சா அது? இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, காவல்துறை நிச்சயமா நடவடிக்கை எடுக்கும். ரோட்ல நம்ம போயிட்டு இருக்கோம், ஒரு வெறி நாய் கடிக்கணும், அந்த வெறி நாய் என்ன பண்றீங்க? கார்பரேஷன் சொல்லி பிடிச்சு கொண்டு அடைச்சு வைக்கீங்களா? அதை அதுக்கு தேவையான மருத்துவம் கொடுக்கீங்களா? இந்த நபருக்கு அதே மருத்துவம் தான் கொடுக்கும்.
ஜ- ஜெர்சன் எடின்புரோ வந்து நான் நோண்ட போகிறேன், அவர் நீ அடுத்து அவர் போவார், அடுத்து இவர் போவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
இவர் எப்ப போவாருங்க?
இப்ப
பேரு என்னமோ ஒரு பேரு, அதெல்லாம் நான் சொல்லல சொல்லலாம் விரும்பல. உன் பேரை சொல்லாததுக்கெல்லாம் அங்க யாருக்கும் பயம்லாம் கிடையாது. நீ யாருன்னு நான் சொல்லாமலே பாக்குறவங்களுக்கு தெரியும். நான் சொல்லல,
இல்ல, இப்படி சொன்னீங்கன்னா அவர் ரொம்ப கோவப்படுவாரு. அப்படி ஏற்கனவே திரு பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் செஞ்சா அவரை நீதிமன்ற சிறைக்கு அனுப்புனேன் அப்படின்றாரு. என் பேரை சொல்ல முடியாது அவங்களால.
நேரடியா தான் சொல்றேன். நீ மைக்க கையில வச்சு காவல்துறைக்கு அந்த நபர் சவால் விடுறாரு, தனக்கு பெயில் கொடுத்த அந்த நீதித்துறைக்கு சவால் விடுறாரு, அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சவால் விடுறாரு. உன்னை எதுக்கு மேல அரெஸ்ட் பண்ணாங்க? அவதூறு பேசுறதுக்கு தான் அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னொரு முறை அவனை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா? அவதூறு பேசினா கண்டிப்பா அவனை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த புகார் மனு காவல்துறை எடுக்க தான் போகுது, அது உயர் நீதிமன்றத்துக்கும் வரதான் போகுது. அன்னைக்கு நீ ஜெயிலுக்கு போகத்தான் போற. இன்னொருத்தனை பத்தி அவதூறு பேசி உன் வீடியோக்கு போய் வந்து நீ சோறதுங்க வேண்டாம். நீங்க ஒரு சாதி முகமுடியை போட்டு உட்கார்ந்துகிட்டு இவர் மேல நீங்க கரிச்சு கொட்டுறீங்க. உன் மீது புகார் அளிக்க யாராவது ஒருத்தர் வரதான் போறாரு, அன்னைக்கு காவல்துறை உன் மீது நடவடிக்கை எடுக்க தான் போகுது. அப்ப நீ அடக்கிதான் வாசிக்கணும். நீ நீ அவதூறு பேசுறதுக்கு எங்க மீடியா மேன் சொல்லி நீ உட்கார வேண்டாம். சட்டம் தான் உங்க வாயை அடைக்க போகுது. நிச்சயமா சட்டம் அதை செய்யும்.